தாராபுரம் அருகே காற்றாலை டவர் மின் ஒயர்கள் மாட்டி 10க்கும் மேற்பட்ட மயில்கள் பலி! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கன்னிவாடி உப்பக்கரை செல்லும் வழியில் உள்ள காற்றாலை மின் உற்பத்தி பகுதியில் அனுமதி இல்லாமல் டவர் லைன் இழுக்கப்பட்டதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்பகுதியில் முறைகேடாக நிறுவப்பட்ட காற்றாலை மின் கம்பிகளில் சிக்கி தேசிய பறவையான மயில்கள் 10க்கும் மேற்பட்டவை உயிரிழந்துள்ளன. இறந்த மயில்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்காமல் தனியார் காற்றாலை ஊழியர்கள் ரகசியமாக அடக்கம் செய்ததாக உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மூலனூர் காவல்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகள் அறிந்ததும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் மக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். தனியார் காற்றாலை நிறுவனம் அக்ஷயா என்ஜினியர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து 10க்கும் மேற்பட்ட தேசிய பறவைகளை கொன்ற சம்பவத்திற்கு எதிராக குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.